வணக்கங்க. இன்னைக்கு JAI REKHA சேனலில் நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் இருக்க சூழலியல் பூங்காக்கு தாங்க போயிட்டுருக்கோம். எதுக்காக மெயினாக போகிறோன்னா, அடிக்கிற வெயில் வந்து தாங்கவே முடியலங்க. ஏன்னா ஒன்று பீச்சுக்கு போகணும், அப்படி இல்லைன்னா மரம் இருக்கிற இடத்துக்காக போகணும். ஏன்னா ஒரு சுத்தமான காற்று வேணும். ஸோ எங்கடா போகிறதுன்னு யோசித்து யோசித்து நானும் ஜெய்யும் இந்த இடத்துக்கு கிளம்பிட்டோம். இந்த இடம் தான் அந்த பள்ளிக்கரணையில் இருக்க சூழலியல் பூங்கா. ஸோ ஏன்னா வெயில் அவ்வளோ அடிக்குதுங்க, முடியவே இல்லைங்க. ஸோ அதனால தான் நான் இந்த பிளேஸுக்கு வந்திருக்கேன். ஸோ இதுதாங்க இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் இருக்க சூழலியல் பூங்கா. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே அழகான ஒரு பிளேஸு, மரங்கள் நிறைந்த இடம். அதாவது எனக்கு சுத்தமான காற்று வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு போங்க, ரொம்ப சுத்தமான காற்று கிடைக்கும். ஏன் சுத்தமான காற்று கிடைக்கும் நான் சொல்கிறேன்னா, இங்கே நிறைய மரங்கள், 5000 மரத்துக்கு மேலே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல காற்றெல்லாம் வரும். ஏன்னா ஆல்ரெடி நான் 2 வாட்டி போயிட்டு வந்திருக்கேன். ஸோ அதனால் இந்த பிளேஸுக்கு போனால், இந்த வெயிலுக்கு போனால் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து ஒரு 4 மணிக்காக நான் இந்த இடத்துக்கு கிளம்புனாங்க. இந்த பூங்காவுக்கு வந்து உள்ள என்ட்ரி டிக்கெட் 10 ரூபா தாங்க. 12 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு ஃப்ரீ தாங்க. இது வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்குங்க. இது வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு போக வேண்டிய ஒரு இடம் தான். ஏன்னா இப்போ பசங்களுக்கு எல்லாருக்குமே லீவ் விட்டாச்சு. ஸோ நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ பசங்க பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா வந்து சதுப்பு நிலத்தில், அதாவது இந்த சூழலியல் பூங்காலெல்லாம் என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். அதாவது நம்ம வந்து இந்த சுற்றுப்புறத்தை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து எப்போ திறந்துருக்காங்கன்னா 2021 தான் திறந்திருக்காங்க. 20 கோடி ரூபாய் செலவில் இந்த சூழலியல் பூங்காவை மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் காணொலி வாயிலாக திறந்து வச்சாருங்க. இந்த சதுப்பு நிலத்தை சுற்றி 1700 மீட்டர் நீளத்துக்கு தடுப்பு சுவர் மட்டுமே போட்டிருக்காங்கங்க. வாக்கிங் போகிறதுக்கு ஒரு சூப்பர் ஏரியாங்க. வயசானவங்கெல்லாம் போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த பிஸியான இந்த சிட்டிக்கு நடுவில் இவ்வளோ ஒரு அமைதியான பிளேஸ் பார்க்குறது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா தாமரை பூ அந்த மாதிரிலாம் ஒரு இது பண்ணி அதோட டீட்டெயில்ஸும் கீழே எழுதி வச்சுருக்காங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா அழகாக வந்து அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த ஸ்டீல் கம்பிகள்லாம் வச்சு அழகாக இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ இந்த பூங்காவை ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இது இன்னமும் ஃப்யூச்சர்லேயும் இது வந்து ரொம்ப சூப்பராக நம்ம பார்த்துக்கணும். அது நம்மளோட கடமை. ஏன்னா முக்கியமாக நம்ம குப்பை போடுறது அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணக்கூடாது. முக்கியமாக இது வந்து பறவைகளுக்கான ஒரு சரணாலயமாக தான் இதை இது பண்ணியிருக்காங்க. அதாவது வேடந்தாங்களுக்கு அடுத்தபடியாக இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை இது பண்ணியிருக்காங்க. இது வந்து எந்த சைடு பார்த்தாலுமே வியூ வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. அதே மாதிரி இதில் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் குழந்தைங்களுக்காக நிறைய வச்சுருக்காங்க. அதாவது பறவைகள் பற்றி, பறவைகள், மீன்கள், பாலூட்டிகள், முதுகெலும்பற்றவை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சுற்றுச்சூழலுக்கு, அதாவது சதுப்பு நிலம்னா முக்கியமாக என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவாக வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் முதுகெலும்பற்றவை அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுருக்காங்க. ஸோ இந்த புல்லெல்லாம் செதுக்கி ரொம்ப எந்த பக்கம் பார்த்தாலுமே க்ரீனிஷாக இருக்குங்க.
வாக்கிங் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த இடம். இது குழந்தைங்களுக்கான ஒரு இடம் தாங்க. 2 கிலோமீட்டர் வாக்கிங் போகிறதுக்கான ஒரு ஏரியாங்க இது. 2 கிலோமீட்டருக்கு நடக்கலாம். இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக போனோன்னு வச்சுக்கோங்களேன், நடந்தோன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அப்படியே தான் ரிட்டர்ன் வரணுங்க. அதுதான் இதில் ஒரு பெரிய ஃபால்ட்டு. இந்த பக்கம் பார்த்தா மீன்கள்லாம் வச்சுருக்காங்க. இது இன்ஃபர்மேட்டிவாக மீன்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. பெரிய மீன், சின்ன மீன், விரால் மீன் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸை வந்து இங்கே குறிப்பு போட்டு வச்சுருக்காங்க. தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. நம்ம குழந்தைங்க வந்து படித்து தெரிஞ்சுக்க சொல்லுங்கள், இல்லாட்டி பார்த்து தெரிஞ்சுக்க சொல்லுங்கள். இதெல்லாமே குழந்தைங்கள படித்தாங்கன்னா ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கறத விட, அதாவது ஒரு பிக்சரைஸாக, அதாவது ஒரு ஸ்டாச்சு மாதிரி பார்க்கும்பொழுது குழந்தைங்களுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ இந்த இடத்துல வந்து வாக்கிங் வந்து 2 கிலோமீட்டருக்கு வாக்கிங் போகலாங்க, அவ்வளோ இருக்குது. ஆனால் போனால் அதே மாதிரியே ரிட்டர்ன் வரணும். ஸோ இது வந்து பாலூட்டிகள், அந்த மாதிரி தவளை, அதுக்கப்புறம் இது என்னது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ டைம் வந்து இதுக்கு டைமிங் முக்கியமாக நான் சொல்லணுங்க. காலையில் 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் 6:30க்கு கரெக்டாக அனுப்பி விட்டுருவாங்கங்க. இங்கே வந்து நம்ம ரொம்ப நேரம் போனோம்னா நம்ம கால் வலிச்சுதுன்னா இங்கே உட்காந்துக்கலாம். சிட் அவுட் ஏரியா மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு ஹட்டு மாதிரி போட்டு அழகாக உட்காந்து நம்ம உட்காந்துக்கலாம், தியானம் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஸோ அந்த இடமும் ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி இங்கே போகிற வழி எல்லாமே அங்கங்கே சேர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம அப்பப்போ அப்படியே உட்காந்தும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் போகிற வழி ஃபுல்லாக திண்ணை மாதிரி இருக்குது. அந்த திண்ணையிலையும் நம்ம உட்காந்துக்கலாம். ஸோ அதெல்லாமே போட்டிருக்கு. இங்கே தவளை, ஓணான் இந்த மாதிரி இதெல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாமே இதில் போட்டிருக்கு. இதெல்லாம் குழந்தைங்க பார்த்தா ரொம்ப இது பண்ணுவாங்க, படிச்சுப்பாங்க. படித்து பார்த்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ஸோ அது ஸ்டாச்சுவாக இருக்கும்போது பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். பறவைகள் எல்லாமே இந்த பக்கமாக வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து இது பாருங்கள், முட்டை, அதோட முட்டைகள், கொக்கு, இதெல்லாம் அதோட முட்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் டைம் இருந்தால் இதை நிதானமாக படித்து குழந்தைங்களுக்கு சொல்லலாம், இல்லைன்னா அவங்க படிக்க சொல்லி நீங்களும் கேட்கலாம். ஸோ இது வந்து இப்படி தாங்க இருக்குது இந்த பார்க்கு. ரொம்பவே நல்லா இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. இங்கே வந்து ஒரு பிரிட்ஜு மாதிரி போட்டிருக்காங்க. நீங்கள் நின்று நம்ம ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம். அப்படியே நடந்து போயிட்டு அந்த எண்டு வரைக்கும் போயிட்டு அப்படியே திரும்ப வரணுங்க, you turn பண்ண முடியாது. ஸோ இங்கே வந்து மரங்கள் நட்டிருக்காங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் தாங்க இது. இதில் முக்கியமாக இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, மரங்கள் கிட்ட வந்து பேர்லாம் எழுதி வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார் கோடு, அதை ஸ்கேன் கோடு கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஸ்கேன் பண்ணி கூட அந்த மரத்தோட டீட்டெயில்ஸை ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுவும் எந்த பக்கம் பார்த்தாலும் இந்த மாதிரி மரமாக இருக்கும் பொழுது எனக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா அடிக்கிற வெயிலுக்கு இங்கே போனாங்க, செம்ம ஜில்லுன்னு காற்று வந்துச்சுங்க. அதுவே ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா மரம் இருக்கிறதால, அதுவும் இல்லாமல் இந்த தண்ணிலாம் இருக்கிறதால, இந்த லேக் இருக்கிறதால நமக்கு வந்து நல்லா இருந்தது. போன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பட் 6:30க்குள்ளே அனுப்பிடுறாங்க. அதுதாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை பாருங்கள், நான் சொன்னேன்ல பார் கோடு, அந்த ஸ்கேன் கோடு, ஒவ்வொரு இதுக்கும் மரத்துக்கும் இந்த மாதிரி பார் கோடு வச்சுருக்காங்க. ஸோ அதை பார்த்து நம்ம பசங்களையே பார்க்க வச்சு நீங்கள் இது என்னன்னு படிமா அப்படின்னு சொல்லி நீங்கள் குழந்தைங்கள படிக்க வைக்கலாம். ஸோ இந்த இடம் ஒரு பட்டர்ஃப்ளைலாம் இருந்து பாருங்கள், நத்தை அதெல்லாம் வச்சுருக்காங்க. அது எல்லாமே நம்ம இது பண்ணிக்கலாம், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே வந்து முக்கியமாக லைட்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன் லைட்ஸ் இல்லைன்னா 6:30க்கெலாம் அனுப்பிடுறாங்க. அதனால லைட் எதுவுமே செட்டிங் பண்ணலை. ஸோ 6:30க்குள்ளே அனுப்புறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் நேரம் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட்டு ஸ்ட்ரிக்டாக 6:30க்கு அனுப்பிடுறாங்க. ஸோ நீங்கள் லேட்டாலாம் போயிடாதீங்க. காலையில் 6:30லேருந்து நைட்டு வந்து ஈவினிங் வந்து 6:30 வரைக்கும் தான் இருக்கும். ஸ்ட்ரிக்டாக 6:30க்கு அனுப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க இருந்தது. நல்ல தண்ணியெல்லாம் இருக்கும் பொழுது தண்ணியை பார்த்தாலே ஒரு ஆசை வந்துடுது. அதுவும் அந்த வெயிலுக்கு தண்ணியை எப்படா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து நல்லா ஒரு அழகான லேக் இருந்தது. லேக்கில் பறவைகள்லாம் அங்கங்கே இருக்குது. இனிமேல் தான் பறவைகள் நிறைய வரும். இப்போ வெயில் சீசன்றதால பறவைகள் அந்தளவுக்கு வரல நாங்கள் போகும்போது. பட் ஃப்யூச்சரில் நிறைய பறவைகள் வரும். ஏன்னா பறவைகளோட சரணாலயமாக தான் இதை ஆக்கணும்னு தமிழ்நாடு அரசு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த லேக்கில் பறவைகளுக்கு நம்மளால் எந்த டிஸ்டர்பும் இல்லை, அவங்களுக்கும் எந்த டிஸ்டர்பும் இல்லை. ஸோ பறவைகள் எல்லாமே வருது. இன்னும் நிறைய பறவைகளை நம்ம மழை டைமில் போனீங்கன்னா இன்னும் நிறையவே இருக்கும். இப்போ அந்தளவுக்கு பறவைகள் மட்டும் இல்லை, அதை பார்க்க தான் போகணும். ஸோ மொத்தத்தில் ரொம்ப பார்க்க வேண்டிய இடம் தாங்க. வாக்கிங் போகிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க அது. பட்டு மார்னிங் வந்தீங்கன்னா இந்த சன்ரைஸ்லாம் பார்க்கும்பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈவினிங்கையும் நல்லா இருக்குங்க. பட்டு இது வந்து 6:30ன்றது ஒரு 7 o'clock வரைக்கும் இந்த பார்க்கை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு டைம் கிடச்சா கண்டிப்பாக இதை நீங்கள் போய் பாருங்கள். ஓகேங்க, இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.